தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்தி சால்வென்சி சர்டிபிகேட் பெறுவது எப்படி முதலில் டபிள்யூ டபிள்யூ டாட் டிஎன்இ சேவை டாட் டிஎன் டாட் ஜிஓவி டாட் இன் என்ற வலைதள முகவரியை உள்ளீடு செய்யவும் தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும் பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும் துறை பக்கத்தில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பக்கத்தை கிளிக் செய்யவும் உப பிரிவான சால்வென்சி சர்டிபிகேட் பக்கத்தை கிளிக் செய்யவும் தேவையான ஆவணங்கள் புகைப்படம் விண்ணப்பதாரரின் சால்வென்சி ப்ரூஃப் என்கும்பரன் சர்டிபிகேட் சமீபத்திய வழிகாட்டி மதிப்பு அறிக்கை பொறுப்பு தொகை சான்றிதழ் அடமான சான்றிதழ் சொத்துவரி சிட்டா அல்லது பட்டா மற்றும் விண்ணப்பதாரின் செல்ஃப் டிக்ளேஷன் ஃபார்ம் உங்களுக்கான கேன் ரிஜிஸ்ட்ரேஷன் பக்கம் தோன்றும் உங்களின் கேன் ரிஜிஸ்ட்ரேஷன் எண்ணை உள்ளீடு செய்து சர்ச் பட்டனை கிளிக் செய்யவும் இப்பொழுது எண்ணுடன் இணைக்கப்பட்ட பெயர் மற்றும் தந்தை பெயருடன் கூடிய பக்கம் தோன்றும் அதில் உங்களது மொபைல் எண்ணை உள்ளீடு செய்து பட்டனை செய்யவும் உங்கள் மொபைல் எண்ணில் வந்திருக்கும் எண்ணை உள்ளீடு செய்து கன்ஃபார்ம் பட்டனை செய்யவும் உங்களுக்கான விண்ணப்பம் தோன்றும் அதில் உங்களது பெயர் தந்தை பெயர் மற்றும் தற்போதைய முகவரி நிலையான வீட்டு முகவரி ஆகிய எல்லாவற்றையும் சரிபார்த்த பின் நிலையான சொத்துக்களின் விவரங்களை அதன் முகவரி சொத்து விவரம் சர்வே இன்றைய மதிப்பு ஆகியவற்றை ஒவ்வொன்றாக உள்ளீடு செய்யவும் கட்டாயமாக்கப்பட்ட ஆவணங்களான புகைப்படம் விண்ணப்பதாரின் வழிகாட்டி மதிப்பு அறிக்கை பொறுப்பு தொகை சான்றிதழ் அடமான சான்றிதழ் சொத்து வரி சிட்டா அல்லது பட்டா மற்றும் விண்ணப்பதாரின் செல்ஃப் டிக்ளேஷன் ஆகியவற்றினை ஒவ்வொன்றாக கம்ப்யூட்டர் பக்கம் இருந்து பதிவேற்றம் செய்யவும் விண்ணப்ப பக்கத்தில் எல்லா விவரங்களும் சரியாக பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதா என சரிபார்த்த பின் சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும் இப்பொழுது உங்கள் முன் மேக் பேமெண்ட் பக்கம் தோன்றும் அதில் உங்கள் பெயர் மொபைல் எண் எந்த சான்றிதழ்காக விண்ணப்பித்துள்ளீர்கள் என சரிபார்த்த பின் அக்ரி பட்டனை கிளிக் செய்து மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும் உங்களுக்கான விண்ணப்பம் வெற்றிகரமாக பதிவேற்றம் செய்யப்பட்டது தமிழ்நாடு அரசின் இ சேவை இணைய சேவை இனிய சேவை